ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. மாடிக்கு வந்திருக்கோம். மாடிக்கு வந்து செடிகள் எல்லாம் பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம ஒரு எலுமிச்சை செடியை பார்க்குறோம். இந்த எலுமிச்சை செடி வளர்ந்து ரொம்ப நாள் ஆச்சு, ஆனால் காய்களை கொடுக்கல, பூக்களும் பூக்கலை. என்ன காரணம் அப்படின்னா, முதல் காரணம் இந்த பாருங்கள், இது சுற்றி வளர்ந்துள்ள அந்த களைகள். இந்த பாருங்கள், இந்த மாதிரி களைகள் இவ்வளோ வளரும் பொழுது அந்த செடி வந்து காய்களை கொடுக்காது. இந்த பாருங்கள், அதை சுற்றி இவ்வளோ தூரம் களைகள் வளர்ந்துருக்கு. அப்போ இந்த களைகள் வளரும்போது இந்த செடியானது காய்களை கொடுக்காது, கனிகளை கொடுக்காது. அப்போ என்ன பண்ணுறோம், முதல் அந்த க சுற்றி உள்ள அந்த இலைத்தழைகளை பிடுங்கி எறியணும். சரி, அடுத்து இங்கே கூட ஒன்று இருக்குது. ரைட், இப்போ இந்த செடியில் உள்ள இலைகள்லாம் பிடிச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ இந்த செடியில் வந்து பூக்கவே இல்லை, இது ஒரு வருஷம் ஆயிடுச்சு, இப்படியே இருக்குது. இதுக்கு என்ன பண்ணலாம்னா, இது ஓய்வு நிலை அப்படிம்பாங்க. இது வந்து என்ன ஆகுதுன்னா, தன்னுடைய நிலையிலிருந்து ஓய்வாயிருது. இதை தூண்டணும். இதை தூண்டுறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, அந்த புளிச்ச மோரை பயன்படுத்தலாம். இந்த புளிச்ச மோரில் ஜிப்ரால்டின் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது. அந்த பொருளானது இந்த ஓய்வு நிலையில் இருக்கிற இந்த செடிக்கு ஒரு புத்துணர்வை கொடுத்து ஒரு திடீரென்று ஒரு தூண்டுதல் ஏற்படுத்தும். அந்த திடீர் தூண்டுதல்னால இந்த பூக்கள், இந்த இலையானது பூக்க தொடங்கும். அப்படி பூக்க தொடங்குற அந்த பூக்கள் வந்து நல்லா வளர்றதுக்காக நாம் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, பெருங்காயத்தூளை சேர்த்துருக்கோம். இந்த பெருங்காயத்தூள் வந்து பூக்கள் கொத்து கொத்தாக பூக்கிறதுக்கும், காம்புகள் கனமாகிறதுக்கும், பெண் பூக்கள் அதிகளவு வருவதற்கும் உதவி பண்ணும். பெண் பூக்கள் அதிகளவு இருந்தால் தான் நமக்கு காய்கள் அதிகளவு கிடைக்கும். அதோட நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அரிசி கழுவுற தண்ணி, பழுப்பு கழுவுற தண்ணியை நாலு நாள் ஊற வச்சு சேர்த்துருக்கோம். அது செடிக்கு ஒரு நுண்ணுயிர் சத்தையை கொடுக்கும். எல்லாமே சேர்ந்து இந்த செடியை ஒரு ஒரு மாதத்தில் பூக்கள் காய்களுடன் கொத்து கொத்தாக செய்யும். இதுக்கு எப்படி நம்ம சேர்ப்போகிறோம் அப்படிங்கிறத வாங்கலாம், பார்க்க பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, இந்த புளிச்ச தயிர் எடுத்திருக்கோம். இது நான்கு நாள் புளிச்ச தயிர், மிகவும் மிகவும் புளிச்ச தயிர் இது. இதில் வந்து ஜிப்ராலின் அப்படிங்கிற பொருள் இருக்குது. இது ஒரு செடிக்கு நுண்ணூட்ட சத்தை கொடுக்கிறது. அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இந்த பெருங்காயத்தூளை எடுத்திருக்கோம். இந்த பெருங்காயத்தூள் செடி வளர்ச்சிக்கும் பூக்கள் கொத்து கொத்தாக பூக்கிறதுக்கும் பயன்படுகிறது. இதை பற்றி பின்னாடி நம்ம பார்ப்போம். இதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இந்த பாருங்க, ஒரு கப்பு நிறைய அரிசி கழுவுற தண்ணி, பழுப்புற கழு கழுவுற தண்ணியை எடுத்துக்கிறோம். இது அஞ்சு நாள் ஆனது, மிகவும் புளிச்சு போயிருக்கு. இங்கே எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மூணு பொருளை வச்சு தான் இன்றைக்கி நம்ம ஒரு உரத்தை தயாரிக்க போகிறோம். இப்போ முதல் என்ன செய்கிறோம் அப்படின்னா, இந்த புளிச்ச தயிரை இதில் ஊற்றுறோம். ஊற்றி நம்ம என்ன பண்ணுறோம்னா, மிச்சம் இருக்கிறதையும் நம்ம கழுவி ஊற்றுறோம்.
ஊற்றிட்டோம். அதுக்கடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த பெருங்காயத்தூளை எடுக்கிறோம். இங்கே பாருங்கள், பெருங்காயத்தூள். இந்த பெருங்காயத்தூள் இங்கே எவ்வளோ போடணுங்கிறத பாருங்கள். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்குங்க. இந்த பாருங்கள், பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்குங்க. இந்த பெருங்காயத்தூளில் வந்து என்ன இருக்குன்னா, இது ஒரு கிருமி நாசினியாக செயல்படும். இந்த பூக்கள் பூக்கிற நேரத்தில் கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கிறதுக்கும் பெண் பூக்கள் அதிகளவு வருவதற்கும் இது உதவி செய்யும். அதுக்கடுத்து இதனுடைய சிறப்புத்தன்மை என்னென்னா, காம்புகள் கனமாகவும் நீளமாகவும் வர உதவி செய்யும். அதனால பூக்கள் உதிராமல் எல்லா பூக்களும் காய்களாக கனிகளாக மாறும். அதை தவிர இதில் வந்து ஒரு வாடை இருக்கிறனால எறும்புகள் வராது. அதே மாதிரி வெள்ளைப்பூச்சி நோய்கள் செடியில் இருந்தால் அந்த வெள்ளைப்பூச்சிகள் இதை கொன்றுவிடும், வெள்ளைப்பூச்சிகள் வராது. மற்ற இதை தண்ணியில் கரைச்சி ஊற்றும் பொழுது ரயில் பூச்சி, நத்தை போன்ற தொல்லை தரும் பூச்சிகள் எல்லாம் வராது. அது இருந்தால் இறந்துவிடும். இது ம இந்த மாதிரி பூச்சிகளை மட்டும்தான் கொல்லும். உள்ளே உள்ள அந்த செல்கள், அந்த நுண்ணுயிர்களை கொல்லாது, நுண்ணுயிர்களை பெருக்கத்தை ஏற்படுத்த செய்யும். சரி, இப்போ இந்த தயிர் எதுக்கு எடுத்திருக்கோம் அப்படின்னா, இந்த புளிச்ச தயிரில் வந்து நமக்கு பலவிதமான பாக்டீரியாக்கள் இருக்குது. எல்லாமே நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள். இதை நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படுவதற்காக நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா, கொஞ்ச நாள் ரெண்டு நாள் வைக்க போகிறோம். இதோடு வந்து புளிச்ச இந்த பாருங்கள், அரிசி கழுவுற பருப்பு கழுவுற தண்ணி எடுத்துக்கோம். இந்த அரிசி கழுவுற பருப்பு கழுவுற தண்ணியை அப்படியே ஊற்றினாலே ரொம்ப பயனளிக்கும். ஆனால் அதை இப்போ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அதிகளவு நாட்கள் ஊற புளிக்க வச்சுருக்கோம். நாலஞ்சு நாள் புளிக்க வச்சுருக்கனால இதனுடைய பாக்டீரியாக்கள் பெருக்கம் அதிக அளவு இருக்கும். இப்போ இது ரெண்டையும் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது பாக்டீரியாக்கள் சிறப்பாக வளரும். இந்த புளிச்ச தண் தண்ணியானது செடிகள் அது கூட்ட கூட்டம் கூட்டமாக இலைகளை தருவதற்கும் அதிகளவு வேர் பெருக்கத்துக்கும் தண்டுகள் கனமாவதற்கும் இலைகள் அகலமாகவும் பச்சையத்தை பச்சையாக இருக்குவதற்கு உதவும். இது மாதிரி செடிகள் வளர்ச்சிக்கு மிக அதிக அளவில் இது பங்கேற்றுகிறது. இந்த மூன்றையும் சேர்த்து நம்ம ஒரு சிறப்பானதை பண்ண போகிறோம். இப்போ இந்த பெருங்காயத்தூளை என்ன பண்ணுறோம்னா, இந்த தண்ணியை கொஞ்சம் ஊற்றுறோம். ஊற்றி நம்ம கலக்கிறோம். ஏன்னா இது சரியாக கரெக்டாக நம்ம ஸ்ப்ரேயரில் போய் ஒட்டிக்கும். ஒட்டிக்கிட்டு இந்த ஸ்ப்ரேயரை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிறோம். அதனால் என்ன பண்ணணும், அதை தெளிவாக கலக்குங்க. இந்த பாருங்கள், இன்னும் கொஞ்சம் உள்ளே இருக்குது பாருங்கள். அப்போ இன்னும் கொஞ்சம் இதை போட்டு நல்லா கலக்குங்க. நம்ம பயன்படுத்துறது எல்லாமே இயற்கை உரமாக இருக்கிறதுனால செடிகள் அதிகளவு பூக்கும், காய்களும் ஆர்கானிக் ஃப்ரையில் இருக்கும். நமக்கு நோய் உடல் நலத்திற்கும் ஏற்றது, நோய் வராமல் தடுக்கும். இந்த மூன்று பொருட்களை பயன்படுத்தி தயாரிக்கின்ற ஆர்கானிக் உரமானது சிறந்த பலனளிக்கும். இது எப்படி எப்படி பலனளிக்கிறதுங்கிறத பார்க்கலாம். இந்த பாருங்கள், ஊற்றிட்டோம். இன்னும் கொஞ்சம் இருக்குது பாருங்கள். இந்த பெருங்காயம் அவ்வளோ ஈஸியில் கரையாது. இது வந்து நம்ம நுணுக்கமாக கரைக்கணும், இல்லைன்னா அப்படியே ஸ்ப்ரேயில் ஒட்டிக்கிட்டு இந்த ஸ்ப்ரேயரு கண்டமாக்கிறோம். இப்போ கலக்கிட்டோம். மிச்சம் இருக்கிறதையும் கலந்து அதில் ஊற்றிடலாம். எல்லாமே ஊற்றிட்டோம். இப்போ தண்ணியும் இதில் ஊற்றிட்டோம். இதை நம்ம நல்லா கலக்கிறோம். இன்னும் கொஞ்சம் தண்ணியை நம்ம சேர்த்துக்கிறோம் குழாயில். இது போதுமானது. இதை நல்லா கலந்து மூடி வச்சிருங்க. இதை நாளைக்கு வந்து பார்ப்போம். ரெண்டு நாள் கழித்து இது உபயோகிக்கலாம். இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்கள். எப்படி நொதிச்சிருக்குன்னு பாருங்கள். நல்லா நொதிச்சிருக்கு. இதை நாளைக்கு பயன்படுத்தலாம். நாளைக்கு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி ரெண்டாம் நாள். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். நேற்றை விட எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப பயங்கரமாக புளிச்சு கிடக்கு. ஓகே, இப்போ இதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா மாடிக்கு கொண்டு போய் செடிக்கு ஸ்ப்ரே பண்ணுறதுக்கும் லிக்விட் பண்ணுறதுக்கும் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ மாடிக்கு வந்திருக்கோம். இப்போ இதை எடுக்கிறோம். இப்போ இதை எடுத்து இதில் உள்ளதை நல்லா கலக்கிறோம். கலந்து ஒரு கப் எடுக்கிறோம். அதை பாருங்கள், இருபது லிட்டர் கேனில் நிரப்பி வச்சுருக்கோம். அதில் ஒரு கப்பு ஊற்றுறோம். இதை நம்ம செடிக்கு பயன்படுத்த போகிறோம். இதை பாருங்கள், மளிகை செடிக்கு, இந்த ரோஸ்க்கு பயன்படுத்துகிறோம் பாருங்கள். இந்த ரோஸுக்கும் பயன்படுத்துகிறோம். இதே மாதிரி எல்லா செடிக்கும் தண்ணி ஊற்றுங்க. இப்போ ஸ்ப்ரேயர் பாட்டில் ரெடி பண்ணியிருக்கோம். அதில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ ஸ்ப்ரேயருக்கு வடிகட்டி ரெடி பண்ணிட்டோம். இதிலிருந்து நம்ம எடுத்து இந்த பாருங்கள், பாதி கப்பு கொஞ்சம் கீழே ஊற்றுறோம். அப்படியே வடிகட்டுறோம். எப்படி இருக்குது பாருங்கள். இது ஸ்ப்ரேயரில் அப்படியே ஊற்றிருந்தால் என்ன கதியாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதை அப்படியே ஸ்ப்ரேயரில் ஊற்றுறோம். ஊற்றி இதை லாக் பண்ணி ஸ்ப்ரே பண்ண போகிறோம். எப்படி பண்ண போகிறோங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ அந்த எலுமிச்சை செடியை பார்க்குறோம். இதை பாருங்கள், இந்த எலுமிச்சை செடி மேலே நம்ம ஸ்ப்ரேயர் அடிக்கிறோம். நல்லா கீழே கீழே மேலே ஃபுல்லாக அடித்து விடுங்க. இதே மாதிரி எல்லா செடிக்கும் அடிங்க. இதே மாதிரி எல்லா செடிக்கும் அடிங்க. இந்த பதிவை உங்களுக்கு வழங்கியது உங்களுடைய Satha garden. இந்த Satha garden channel உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த Satha garden சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த ஹை பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் எங்கள் சேனல் ஃபார்வேர்டாகி எல்லாரும் பார்ப்பாங்க. இந்த Satha garden சேனலுக்கு ஆதரவு கொடுங்கன்னு கேட்டுக்கிறோம். Satha garden channel, thank you.